நடந்து முடிந்த மராட்டிய சட்டசபை தேர்தலுக்கான தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புகள் வெளியாகியுள்ள நிலையில் பல்வேறு நிறுவனங்கள் கருத்து கணிப்புகளை நடத்தியது. அதில் டேனிக் பாஸ்டர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் காங்கிரஸ், சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கூட்டணிக்கு அதிக இடங்களை பெற்று ஆட்சி அமைக்கும் என்று அந்நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் கூறியுள்ளது. மராட்டிய மாநிலத்தில் உள்ள மொத்தம் 288 சட்டமன்ற தொகுதிகளில் காங்கிரஸ் தலைமையிலான சிவசேனா என்சிபி கூட்டணிக்கு 135 முதல் 150 இடங்கள் கிடைக்கும் என்றும், பிஜேபி, சிவசேனா ஷிண்டே பிரிவு, தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் பிரிவு அடங்கிய கூட்டணிக்கு 125 முதல் 140 இடங்கள் வரை கிடைக்கும் என்றும் அக்கணிப்பு கூறியிருந்தது. மற்ற கட்சிகள் 20 முதல் 25 இடங்கள் வரை கிடைக்கும் என்றும் இக்கணிப்பு நடத்திய கணிப்பில் கூறியிருக்கிறது. இது காங்கிரஸ் கட்சிக்கு அதிகபட்சமாக 150 இடங்கள் வரை கிடைக்கும் என்று கூறியிருப்பதால் அது காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்கு 145 இடங்களை வென்றால் அந்த கட்சிக்கு அறுதிப்பான்மை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது பெரும்பான்மைக்கு 5 முதல் 10 இடங்கள் குறைவாக கிடைத்தால் மற்ற மதசார்பற்ற சக்திகளை ஒருங்கிணைத்து காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் சிவசேனா கூட்டணி அரசை கவிழ்த்து பிஜேபி ஆட்சி அமைந்திருந்ததால் அது மக்கள் அதிருப்தி ஆட்சியாக அமைந்திருக்கும். இதனால் மக்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களித்திருப்பதாக இந்த நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் கூறியிருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலும் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியே அதிக இடங்களை வெற்றி பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.